என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
கோவை தெற்கு மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்கள் இணைந்து உள்ளனர். மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பெருமிதத்தோடு தெரிவித்தார். அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் கரூரில் நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவில் கலந்து கொள்வது குறித்து பொள்ளாச்சி நகர திமுக அலுவலகத்தில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அண்ணா பிறந்தநாள் விழா மற்றும் முப்பெரும் விழாவுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழகத்துக்கான நிதி மறுப்பு, நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகள், கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கின்ற அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் விதமாக தொகுதி மறுவரை சதி போன்ற தமிழகத்தின் மண்மொழி மானத்தின் மீது தொடர் தாக்குதலை மத்திய அரசு செய்து வருகிறது. இதை தடுக்கும் விதமாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார். திமுகவினர் வீடு வீடாக சென்று மத்திய அரசு தமிழகத்துக்கு இழைக்கும் கொடுமைகளை எடுத்துக் கூறி வருகின்றனர். பொதுமக்கள் புரிந்து கொண்டு ஆர்வத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் சேர்ந்து வருவதுடன் தங்களை திமுகவில் உறுப்பினர்களாக இணைத்து வருவதாகவும், கோவை தெற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை பொள்ளாச்சி, சூலூர், கிணத்துக்கடவு, வால்பாறை சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி இரண்டு குடும்பங்கள் இணைந்து உள்ளதாகவும், அதேபோல திமுக உறுப்பினர்களாக ஐந்து லட்சத்தில் இருநூறு இருபது ஐந்து பேர் திமுகவில் புதியதாக உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளதாக கூறப்பட்டது.
ரெண்டு குடும்பங்கள் இணைந்துள்ளன. அதே போல் உறுப்பினர்களாக அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்களை நாங்கள் உறுப்பினராக சேர்த்திருக்கின்றோம். அந்த உறுப்பினர்களை எல்லாம் சேர்த்து நாளை நடைபெற இருக்கின்ற பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு பூத்துகளிலும் உறுதியில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. நான் இந்த இயக்கத்திலே சேர்க்க சேர்க்கப்பட்ட குடும்பங்களிலே இருந்து அனைவரையும் அந்த பூத்துகளிலே ஓர் இடத்திற்கு வரவழைத்து அங்கு உறுதிமொழி ஏற்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் செப்டம்பர் பதினேழு அன்று கரூரிலே மாபெரும் முப்பெரும் விழா மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த முப்பெரும் விழா மாநாட்டிலே தலைவர் அறிவித்த உறுதிமொழிகளை ஏற்பதுடன் இந்த குடும்பங்களிலே நாங்கள் உறுப்பினராக சேர்த்த குடும்பங்களிலே இருந்து ஒவ்வொருவரையும் அதிலே கலந்து கொள்ள ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் இருபதாம் தேதி இந்த தீர்மானத்தை விளக்கி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. கோவை தெற்கு மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கழகத்திலே புதிதாக இணைந்த அந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் குடும்பங்களிலிருந்து ஒவ்வொருவரையும் அந்த பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து சென்று அந்த பொதுக்கூட்டத்தை மாபெரும் வெற்றியாக செய்ய முடிவு செய்துள்ளோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.